டேரெக்ட் ஒரு குசு குடிச்ச ஆள் சரிங்களா ஃபஸ்ட்டே வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி அண்ட் ட்ரைலர்லேயே அதுக்கப்புறம் அவரோட கான்ஃபிடென்ட்டில் நின்னார் ஒரு இடத்துல நின்னார் அதிலே வந்தார் இப்போ நீங்கள் வந்து செகண்ட் பார்ட் பண்ணுறீங்க அதில் வந்து செகண்ட் பார்ட்டில் ப்ரம்பலம் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்க எதுவுமே ஓடான்னு சொல்லியிருக்கீங்க மாதாவை கையில் வச்சிருந்தீங்க இல்லை இல்லை அதுதான் அந்த டயலாக் நான் தான் ஆட் பண்ண சொன்னேன் அதான் சொன்னேன் இப்போ தப்பா ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு பட் என்னென்னா சார் பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ண போறேன் பார்ட் டூ ஃபியூச்சரில் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும் பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு சார் ஆக்டர் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸை வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது இல்லைனா நாலு வாரத்தில் ஓடிட்டில் வந்துடுவோம் நாங்கள் ஓடிட்டில் ஒரு மூடில் இருக்கிறாங்க அப்போ அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் கூடுது அண்ட் அது சம்டைம்ஸ் அந்த பக்கமும் போகுது எல்லா படங்களும் இல்லை சில படங்கள் ஓடி இருக்குது பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணோம் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா அந்த டைட்டிலுக்காக நம்ம கதை பண்ணக்கூடாது கதை பண்ணிட்டு அந்த டைட்டிலில் வச்சுக்கணும் இதுதான் சார் விஷயம் அந்த விதத்தில் இவர் வந்து ஆல்ரெடி கதை பண்ணியிருந்தார் நானும் பார்த்தீங்கன்னா என்னோடய ரெண்டு டைரக்டர்ஸ் உக்கா வந்து எழுதிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் வச்சு தேர் ரைட்டிங் ரைட்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் பட் பார்ட் டூ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும்

அதை கிளியர் பண்ணிடுறேன் மேடமும் அதை கேட்டாங்க நான் நடிக்கல இதில் ஆம் ஒன்லி ப்ரெசென்டிங் த ஃபில் எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பேக் டு பேக் இருக்கு ஸோ வென் ஹி அப்ரோச் இட் வாஸ் நான் எனக்கு அப்புறம் பேசுனதே வந்து பண்ணலாங்கிறது தான் எனக்கு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டேன் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணணுன்னு ஆசை வருது எனக்கு சில கான்டென்ட்லாம் பார்க்கும்போது இதை நம்ம பண்ணால் நல்லா இருக்கும் என்னோட ஜட்மெண்ட் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு ஸோ நான் துரை கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டே இருங்க துரை எது வந்து நல்லா இருக்கும் நான் பண்றேன் அப்படின்ட்டு ஸோ நாங்கள் நிறைய கதைகள் கேட்குறோம் சில படங்கள் முடிச்சுட்டு கூட பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ ப்ரெசென்ட் பண்றதுக்காக ஷூட் பண்ணி இந்த இது வந்து கதை ரீதியாகவே எனக்கு வந்து அந்த படம் பார்த்து ரொம்ப பிடிச்சது ஸோ நான் துரை கிட்ட சொல்லும்போது துரை சொன்ன எனக்கு எனக்கு தெரிஞ்ச டேரக்டர் ரொம்ப நாளாக தெரியும் நான் பேசுகிறேன்னு பேசும்போது அப்படி தான் இது ஆச்சு நான் இதில் நடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை எனக்கு பட் விக்னேஷோட படம் பண்ணும் எனக்கு ஒரு ஒரு ஆசை வந்துருச்சு அண்ட் அது நாங்கள் டிஸ்கஸும் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நான் சொன்ன மாதிரி நான் அவரோட நடிக்கும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒரு சின்ன கட்ஸ் இருக்குது அவர்கிட்ட அவர் ஒரு ஒரு ஐடியா லைனாக சொல்லியிருக்கிறாரு ஃபியூச்சரில் வி வாண்ட் டு கொலாபரேட் அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸில் தான் நான் இருக்கிறேன் எல்லோரும் டைரக்ட் வைக்கிறோம் நீங்கள் கதை கேட்கும்போது இப்படி தான் கேட்பீங்களா அப்படிலாம் இல்லை சார் இப்படிலாம் கேட்க மாட்டேன் நான் ரொம்ப பொறுமையாக உட்காந்து ரொம்ப டைம் எடுத்து ஆஃபீஸில் வி ஸ்பெண்ட் ஆர்ஸ் அண்ட் ஆர்ஸ் ஃபார் ஸ்கிரிப்ட் நரேஷன் சம்டைம்ஸ் இல்லை இல்ல இல்லை அது வந்து ப்ரொடியூசர் அவர்தான் தான் நான் ப்ரெசென்ட் மட்டும் தான் பண்றேன் ஸோ அதனால மெரட் பிரச்சனை கிடையாது டேரக்டர் சொல்லுங்கண்ணா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு ஆர்ட் ஸ்பாட் முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சது தக்காளி சட்னி தான் பயங்கரமா இருந்தது தேங்க்யூ இதுல எந்த வெரைட்டியான சட்னி வரும் அது நீங்க பாருங்களேன் இப்பவே சொல்லிட்டேன்னா ரிவீல் ஆயிரும் ஆனா அதான் நீங்க ஒன்ல உங்களுக்கு என்ன மாதிரி எலிமெண்ட்ஸ் இருந்ததோ அதே மாதிரி எலிமெண்ட்ஸ் இதுலயும் இருக்கும் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயத்த பத்தி பேசுவோம் ஒண்ணு ஜாலியா இருக்கும் ஒண்ணு சீரியஸா இருக்கும் ஒண்ணு யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த சோனில் இருக்கும்னா இதில் என்ன ஒரு ஆஸ்பெக்டும் டச் பண்ணியிருக்காரு சார் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெமினிசம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் இதில் அதர் சைட் லைட்டாக டச் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன் நான் கேட்கும்போது எனக்கு அந்த அதர் சைட் தெரிஞ்சது இதில் ஒரு நாள் விஷ்ணு சார் சார் ப்ரொடக்ஷனில் உங்களுக்கு வந்து மேடையில் ஆடிலாட்ல ஒரு செக் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல ஒரு கதையும் ரெடி ஆயிடுச்சு ஒரு படம் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையாவா இது படத்துல பதில் சொல்றோம்னா டூல ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க படம் போது சொன்னீங்க படம் நல்லா இல்லன்னா செருப்பால அடிங்கன்ட்டு சரிங்களா அவர் கையோட செருப்பு எடுத்துட்டாரு நெக்ஸ்ட் நடந்தா என்ன என்னவா இருக்கும்

இல்ல யூனிவர்சல் சொல்லுவாங்கல்ல படத்துல அப்படியே கண்டினியூவா அதே பேட்டர்ல பண்ண போறீங்களா இல்ல சார் ஹாட்ஸ்பாட் ஒன்ல நாலு கதை இருந்தது அது போக இந்த டைரக்டர் ப்ரொடியூசர் மாற்ற ஒரு எக்ஸ்ட்ரா கதையா இருந்தது டூல வந்து நாலா அஞ்சு ஆறா அப்படின்றது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க அது சீக்வல் கிடையாது எல்லாமே புது கதைகள் தான் ஆனால் அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் ஆங்கிள் மட்டும் சீக்வலா இருக்கும் சார் ஸோ அது ஒரு யூனிவர்ஸ் மாதிரி இப்போ இதுக்கு அப்புறமும் அதே பேட்டர்ல தான் பண்ணுவீங்களா உங்க அப்படிங்கிறது அது சஸ்பென்ஸ் சார் இல்ல ஹாட்ஸ்பாட் மட்டும் இந்த பேட்டர் ஹாட்ஸ்பாட் எனக்கு தெரிஞ்சு அது த்ரீ ஃபோர் ஃபைவ் பண்ணலாம் சார் ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு இது ஒரு அது அதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மா வச்சுட்டு

ஆக்டர் விஷ்ணு விஷால் கஷ்டமா இருக்கா இல்லை ப்ரொடியூசர் ஒரு படமே ஒரு வருஷம் எடுத்துக்கிறது சார் ரெண்டுமே கஷ்டம் தான் சார் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் மேக்கிங் பார்த்தீங்கன்னா அதோட கஷ்டங்கள் அது சார்ந்து இருக்கும் அண்ட் ரெண்டுமே சேரும் போது அதோட பேர்டன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ரெண்டு வருஷமாக நான் வெளியே ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் நான் சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரே வருஷத்துல ரெண்டு படம் கொண்டு வந்தேன் எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ரெண்டுமே எனக்கு ஒரே வருஷத்தில் வரும்போது ஐ ஆஸ் வெரி ஹாப்பி ஸோ இந்த டிலே வந்து அதை அவாய்ட் பண்ணி நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நம்மளே பண்ணிடலாங்கிறது அது ஒரு ப்ரொடக்ஷனில் எனக்கு கிடைக்கிற ஃப்ரீடம் அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கும்போது ஐ திங்க் ஐ கேன் டூ பெட்டர் ஜாப்ன்றது எனக்கு தோணுது தட் இஸ் ஒய் இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் வந்து ஃபுல் ஃபிளாக பண்ணலாம்ங்கிறத நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால ப்ரொடக்ஷன் டீம் எக்ஸ்பேண்ட் பண்ணேன் ஏன்னா ப்ரொடக்ஷனுங்கிறது வெறும் நான் ஒருத்தரை மட்டும் பண்ண முடியாது அதுக்கு ஒரு பக்கா டீம் வேணும் சார் ஒரு டுவெண்ட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் ஒர்க் பண்றாங்க என் கூட அப்போதான் ஒரு மூணு நாள் ப்ராஜெக்ட் சைமல்டேனஸா நம்மளால பண்ண முடியும் ஸோ ரெண்டு கஷ்டங்கள் ரெண்டு ரெண்டுத்திலயும் கஷ்டம் இருக்கு அதுக்கு உண்டான பெனிஃபிட்டும் இருக்கு அதுக்கு உண்டான லாஸ்ஸும் இருக்கு ஸோ பட் ஐ அம் என்ஜாய்ங் திஸ் ரோல் ஆஃப் பிங் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சார் ஹியர் ஆக்சுவலி உங்கள் கட்டாக்குஸ்தியும் சரி ஹாட் ஸ்பாட்டும் சரி கொஞ்சம் சைலென்ட்டாகவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசிச்சு ஈவன் ஹாட் ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிச்சு ஆனால் இங்கே ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க ஒன்று ஃபெமினிசம் பேசினா அப்லாஸ் அண்ட் அப்ரிஷியேஷன் வர கேங் இன்னொரு கேங்கு டோட்டலாகவே வந்து ஃபெமினிசம் பேசாதீங்க பேசினா எதிர்ப்போம் அதை விட முக்கியமா எல்லாரும் நல்லாதானே இருக்காங்க பெண்கள் இருக்கீங்க ஃபெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு பற்றி நாங்கள் பேசும்போது எங்க சைடுல ஒரு ரெண்டு தான் பேசணும் ஒரு செட் வந்து ஃபெமினிசம் இருக்கீங்க இருக்கீங்க சுதந்திரமா தானே இருக்கீங்கன்னு வந்துச்சு ஹாட்ஸ்பாட்டும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க நீங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை பெமினிசம் மாதிரியான கருத்துக்களை சந்திச்சிங்களா ரெண்டு பேருமே ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில ஃபெமினிசம் நான் பேசிருப்பாரு ஓகே இப்போ நீங்க சொன்னீங்க ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன் அது வந்து நீங்க ப்ரெஸ் மீடியால சொல்றீங்களா இல்லை ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க ரெண்டு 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 இடத்துலயும் அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் யூல பேசுறேன் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயும் இருக்காங்க இவன் மீடியா சைட்லயுமே பேசுனாங்க சோ இத நான் கேட்க உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க பண்ண போறீங்க ஒரு விஷயத்தோடும் போது அதோட ப்ளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு சி பேலன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா ஒரு இன்னொரு விஷயத்த எக்ஸ்ட்ரீம் பண்ணாதான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸில் வந்து நிற்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் வி ஹாவ் டு கீப் டாக்கிங் அபவுட் இட் ஹாவ் டு கீப் ஷோயிங் இட் அது சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனால் அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸுன்னு ஒன்று வரும் ஸோ ஐ திங்க் இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமென் டு சி அதே மாதிரி ஃப்ரீடம்ங்கிறது ஃபெமனிசம் அது கிடையாது ஐ அகார்டிங் டு மீ ஃப்ரீடம் ஃபெமனிசம் இஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபெமனிசம் பட் அன்பார்ச்சுனேட்லி தேர்ஸ் லாட் ஆஃப் டிஸ்பாரிட்டி அண்ட் ச் மூவிஸ் ஒன்லி த்ரூ தீஸ் மூவிஸ் வி டாக் அபவுட் தட் டிஸ்பாரிட்டி அதை கம்மி பண்ணுங்கிறது நான் நாங்கள் சொல்ல வரோம் எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க சில ரிவ்யூஸ் நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன்னா நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களோட ரிவ்யூஸ் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு க்ரைட்டீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்ணுறாங்க அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுன்னா அது நல்ல படம் அது பேசலைன்னா வேறு பக்கம் சாஞ்சிச்சுனா லைட்டாக அது படம் சரி படம் ஐ மீன் நல்ல படம் கிடையாது இட்ஸ் அில்ம்னு சொல்லிடுறாங்க that is something that is hurting me because why are you just uh, judging a film based on one aspect there are some reviews uh, some reviewers who only judge a film based on that one aspect that is my only problem and in regards to uh, audience i think there is always going to be discussion positive and negative we as filmmakers we as creative people we should always take both and try to do our best that's it இல்லை தான் கிட்டத்தட்ட அவர் சொல்லிட்டாரு பேசினாலுமே கண்டிப்பாக டிவைடட் டாக் தான் செய்யும் பட் நம்ம கான்சைன்ஸ்க்கு எது சரின்னு தெரியுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்றோம் அது டாக் வந்ததுன்னா அது நம்ம என்ன பண்ணாலுமே வரதான் செய்யும் ஸோ அதுதான் சார் நீங்கள் வந்து விக்னேஷ் கார்த்திக்கு மட்டும்தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா இல்லை புதுசாக வரக்கூடிய டைரக்டர்ஸ்க்கு திறக்கிறீங்களா எல்லாருக்கும் அந்த மாதிரி கூட எல்லாருக்கும் சார் எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ப்ரொடியூஸ் மோர் ஃபில்ம்ஸ் அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்னொரு ப்ரொடியூசராக தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும் ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தா தான் அடுத்தது கொலாபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள் அது மட்டும் நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர் ஃபில்ஸ் பேக் டு பேக் நான் கரெக்டான நான் கொடுத்துட்டேன்னா அப்போ இப்போ இப்போ இதை எடுத்திருக்கேன் இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸில் கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை ஸோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார் துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுகிட்டே இருக்கிறாரு இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும் அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்கள் வந்த படமே கபடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் கிரிக்கெட் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விக்னஸ் போகத் வந்து இதுவாக அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தால் எடுப்பீங்களா அதான் சார் ஸ்போர்ட்ஸ் படங்கள் இன்னைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்கு பட் என்ன சார் தொடர்ந்து பண்ணாலும் நான் அதனால தான் இந்த வாட்டி சீசியலும் ஆடல என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி எனக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவே பார்க்குறாங்க நான் சினிமாவுக்கு வந்துட்டேன் அதை விட்டேன் அது ஓகே உள்ள இருக்கு நம்ம கூட இருக்கு பட் ஐ வாண்ட் டு கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டை மாற்றணும் ஆக்டர் அண்ட் அம் ப்ரொடியூசர் ஸோ அந்த மைண்ட் செட்டில் இருக்கணுங்கிறத மேபி ஐ மைட் டூ ஸ்போர்ட்ஸ் டூ ஆஃப் அட் த மோமெண்ட் ஃபியூச்சரில் கண்டிப்பாக எனக்கு நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் திருப்பி விக்னேஷ் ப்ரோ ப்ரோ அங்க இங்க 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 பாருங்க விஷ்ணு இங்க பாருங்க ம் சார் சொல்லுங்க இந்த கூட்டணிலே சேர்வுருக்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுவலா இருந்துச்சு இல்ல சார் எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த फर्स्ट கதையோட பிரசன்டேஷன் தான் சார் انا and அவரோட கட்ஸ் தான் சார் உண்மையா சொன்னேனா அந்த பிரஸ் மீட்ல சொன்னாரಲ್ಲ இந்த படம் பிடிக்கலாம் செருப்பால் அடிக்கின்றாரு அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டில் கொஞ்சம் கட்ஸ் இருக்கணும் சார் அந்த கட்ஸ் வந்து என்ன அட்ராக்ட் பண்ணிச்சு சரி அப்படி என்ன பண்ணியிருக்க போகிறான்னு பார்க்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஸோ எனக்கு அந்த விஷயம் தான் ஓகே நம்ம விக்னேஷ்கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறதான் நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன் சார் விக்னேஷ் ப்ரோ ஜென்ரலாகவே படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் டூனா ஜஸ்ட் டூன்னு தான் வச்சிருப்பாங்க நீங்க வந்து டைட்டில் டூ மச் அப்படி வச்சிருக்கீங்க ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கணிச்சுட்டு வச்சிருக்கீங்க இல்ல டூனு சிம்பிளா வைக்க வேணாம் ஜெகிர்தண்டா வந்து டபுள் எக்ஸல் வச்சிருந்தாங்க சோ அந்த மாதிரி இப்போ வெறும்னா டூன் வைக்காம இன்ட்ரெஸ்டிங்கா என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு வந்தது இல்ல நீங்க ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்க இல்லையா சோ இட்ஸ் டூ மச்சா இருக்குமோ அப்படிங்க ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க டூ மச்சா இருக்கும்னு தான் நினைக்கிறேன் அத நீங்க பாத்துட்டு த்ரீ மச்சா இருக்கா ஃபோர் மச்சா இருக்கான்னு நீங்க போன வாட்டி அவ்வளவா இருக்காதுன்னு நினைச்சாரு ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு இந்த ரெண்டு வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சா இருக்குமோ பாத்துக்கோங்க விஷ்ணு சார் சார் இங்க சார் இங்க தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும் நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்றதும் இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்க இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்க பாக்குறீங்க ரெண்டுமே நானும் இருக்கிறதுனால எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி அதனால தான் ப்ரொடியூசர் பண்ணலான்னு டிசைட் பண்ணேன் பட் சார் ஆனால் பாசிட்டிவ் நோட் என்னன்னா சார் சினிமா இஸ் கோயிங் த்ரூ சேஞ்ச் சேஞ்சுங்கிறது கான்ஸ்டன்ட் இப்போ நான் வர்ற டைமில் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீலில் பண்ணேன் அந்த ரீல் ஓடும் போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஓடும் போது ஒரு சவுண்ட் வரும் சார் அந்த ப்ரெஷர் ஆஸ் அன் ஆக்டர் ஃபஸ்ட் படத்துல நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அதோட அந்த இராவே முடிஞ்சிருச்சு செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன் நம்ம டிஜிட்டல் ஃபில் மேக்கிங்காக மாறிடுச்சு நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமரா தான் நடிக்க ஆரம்பித்தேன் அந்த சேஞ்சை வந்து வி ஹேட் டு அக்செப்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மாறிச்சுங்க இப்போ ஒரு டேரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவார்னா இப்போ வந்து வேற வேற ஆங்கிளில் அதே விஷயம் எடுக்கிறாங்க அது வீ ஹேட் டு அடாப்ட் இமீடியட்லி லக்கிலி நான் ஒன் ஃபில்ம் ஹோல் தான் ஸோ என்னால் ஈஸியா அடாப்ட் பண்ண முடிஞ்சது அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வந்தது இந்த ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டேரக்டரும் எந்த அசிஸ்டன்ட் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணோன்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்போ ஒரு வேவ் வரும்போது பாத்தீங்கன்னா அகெய்ன் ஐ ஹேட் டு அடாப்ட் திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கலை ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது ஏன்னா ஷார்ட் ஃபில் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க ஆர் பெரிய லெவலில் நடந்தது அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட் குள்ள போனேன் முண்டாசுப்பட்டி ஆலை திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன் ஸோ இந்த அடாப்டிங் ஒரு விஷயம் வந்து என் சினிமா இன் த என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார் ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு சார் வியாபாரமே மாறிச்சு அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு ஆல் ஓவர் கண்ட்ரி வேர்ல்டு வியூ வியூவர்ஷிப் இருக்குது பட் தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க அந்த மைண்ட் செட் மாறி இருக்குது ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்டில் அதுதான் இப்போ நடக்குது என்னோட சீனியர் ஆனால் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புகிறேன் பட் சேஞ்ச் இஸ் நீட் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடர்றேன்னா எனக்கே தலை சுற்றுது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்குது இவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலில் மாத்திரேன் இப்படி இப்படி படம் ஓடிச்சுனா எனக்கு இவ்வளோ கிடைக்கும் இல்லைன்னா இப்படி பண்ணலாம் இது இது ஐம் ரெடி டு டூ இட் பட் சேஞ்ச் டசன்ட் ஹேப்பன் ஃப்ரம் மீ சேஞ்ச் ஹேப்பன்ஸ் ஃப்ரம் த டாப் ஆல்வேஸ் ஸோ ஐ ஆல் ஒன்லி ஐ ஐம் எக்ஸ்பெக்டிங் அண்ட் ஹோப்பிங் கி எவ்ரிபடி அட் த டாப் அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலை மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா என்டர்டெயின்மெண்ட் இஸ் ஆல்வேஸ் கோயின் டு பி தேர் அண்ட் லாட் ஆஃப் பீப்புள் வில் கெட் ஒர்க் அண்ட் லைவ்லிஹுட் அண்ட் வி ஆல் ஆர் டிபெண்ட் ஆன் த பிஸ்னஸ் மாடல் ஸோ திஸ் இஸ் மை திங்கிங் மாசாவா இல்ல சார் நான் மாஸ் படங்கள் பண்றது இல்ல மாசா பண்ணுவோம் அப்படிங்கறதுதான் நான் பண்ணேன் அவர் ரொம்ப நேரமா கரெக்ட் கரெக்ட் இருக்கும் சார் இது இது எனக்கு தெரிஞ்சு வராது தான் வரும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம் ஜி ஃபர்ஸ்ட் பாட்டில் பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹாட் ஷீட்டில் உட்கார வச்சுட்டிங்க ட்ரைலர் போடும்போது அதே மாதிரி நம்ம விஷ்ணுஜி விட்டீங்களா கோர்ட் மூலியமாக கோர்ட்டு எல்லாமே பார்த்தீங்க என்னென்னா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க இங்கேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும் சொன்னாங்க ஸோ இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த நிலைமை எத்தனை விட்டுருவீங்களா இல்ல வேற மாதிரி எத்தனை விட்டுருவீங்களா தெருவில் கொண்டு போய் விட்டுருவீங்களா மாதிரி கேக்குறீங்களா இல்ல அப்படிலாம் இல்ல நீங்க ஆனா ட்ரெயிலர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவங்க அங்க விட போறீங்களா என்று நீங்க டிசைட் பண்றது தானே நான் எனக்கு என்ன சரினு தோணுதோ அதை பண்ண போறேன் இது ஜஸ்ட் இப்படி யோசிப்போமே சப்போஸ் அந்த ஹாட் ஸ்பாட் ட்ரெயிலர் அவர் நார்மலா கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் ரீச் ஆயிருக்குமா ஆடியன்ஸ் கிட்ட இல்லை ப்ராப்ளம் ஆயிருக்குமா இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இல்ல இல்லை சார் அது பண்ண வேண்டியதாக இருக்கு சார் இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில் இருக்கிற சினிமாவில் காம்படிஷன்ல சார் டிஃப்ரெண்ட் அவர் டிஃபரண்டாக இருக்க ட்ரை பண்ணார் அவ்வளவுதான் நான் இது இந்த கதையை நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணா யாருமே அது நோட்டீஸ் பண்ணுவாங்களே எனக்கு தெரியல ஆனால் நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணேன்னா என் இருக்கிற கண்டென்ட்டை தானே ட்ரைலர் பண்ணுறேன் இப்படி பண்ணா ஐ அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அது ஸ்மார்ட் திங்கிங்ன்ற நான் ஆனால் விற்கணும் விற்கணும் லாஸ்ட் கொஸ்டின் இதோ இங்கே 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 இருக்கு ஒரு நிமிஷம் ப்ரோ ஓகே சொல்லுங்கள் ப்ரோ இல்ல பிரசன்ட் ப்ரொடியூசர் பிரசன்ட் தான் ஆமா ஆமா சூப்பர் ப்ளாஸ்ட் क्वेश्चन இப்போ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது வந்து கான்ட்ரோவர்சியா பயங்கரமா ட்ரைலர் மட்டும் தான் வந்துச்சு ஆனா நீங்க இப்போ ஒரு போட்டோ போட்டாலே பயங்கர கான்ட்ரோவர்சியா இருக்கு ஏனா ஒரு பிரகிடாவோட ஒரு ஃபேமிலி போட்டோ போட்டுனீங்க கே பயங்கர கंग्रेचुலேஷன் உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் அப்படி எல்லாம் அடுத்த வாரம் பார்த்தா நாக சைத்தன்யா வந்து செகண்ட் மேரேஜ் வந்து அனௌன்ஸ் பண்றாரு ஸோ அங்கேயே கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறோம் அந்த மாதிரி கான்ட்ரவர்சி இருக்கா அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸில் வந்து எல்லா டேர்முமே நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க என்னெல்லாம் இங்கே பேச முடியாதோ எல்லாத்தையும் நீங்கள் பேசிட்டீங்க ஸோ இன்னைக்கு இருக்க ஜென்சி டேர்ம்ஸில் வந்து எல்ஜிபிடிக்கு பற்றி பயங்கரமாக எல்லாருமே அடித்து நவத்திட்டு இருக்காங்க அதை பற்றி நான் ஏதாவது இருக்குமா இல்லை அதை நான் சொல்லிட்டேன்னா ரிவீல் ஆயிரும் பட் ஆனால் கண்டிப்பா கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கும் அதுல ஸ்பெஷலா ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார்ல அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசித்தேன் கண்டிப்பா இது வந்து ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமாவில் இருந்துட்டே அந்த கதையை பண்றதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும் இட் வில் பி வெரி போல்ட் ஃபிலிம் ஆனால் கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது ஏன்னா சினிமாவில் இருந்துட்டு அதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி கட்சி வேணும் ஸோ அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் இருக்கும் அண்ட் அண்ட் எல்லாத்தையும் எல்லாம் டச் பண்ணல பார்ட் ஒன்ல நாலு கதை இருந்தது இதுலயும் வித்தியாசமான அதுல டச் பண்ண இதையுமே இதுல டச் பண்ணல இதை நீங்க பார்க்கும் போது ஆமால அப்படின்னு தான் தோணும் இதை தாண்டியும் இன்னும் நிறைய கதை பார்ட் த்ரீ பார்ட் ஃபோருக்கு எல்லாம் கதைகள் இருக்கு ஸோ இன்னும் டச் பண்ணாத விஷயங்கள் நிறைய இருக்கு சோயா